இப்போ நம்ம வந்து three in one கஷாயத்தை பார்க்க போகிறோம். அது என்னடா three in one கஷாயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூச்சு திணறல், உடல் சோர்வு, நெஞ்சுச்சளி, அதுல இருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு அற்புதமான கஷாயத்தை சொல்கிறேன். துளசி இலை, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஓமம், அஞ்சு பொருள் இருந்தால் போதும். இந்த அஞ்சு பொருளை வச்சு எப்படி இந்த கஷாயம் தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஏழுலேருந்து எட்டு துளசி இலை எடுத்துக்கோங்க. சுக்கு ஒரு துண்டு, மிளகு எட்டுலேருந்து ஒரு பத்து, திப்பிலி ரெண்டுல இருந்து மூணு எடுத்துக்கோங்க. ஓமம் அரை தேக்கரண்டி. சுக்கு, மிளகு, திப்பிலி, ஓமம் எல்லாத்தையும் ஒண்ணா போட்டு நல்லா பொடியா இடிச்சுக்குங்க. ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்து அதுல வந்து துளசி இலை, நம்ம இடிச்சு வச்சிருக்கிற சுக்கு, மிளகு, திப்பிலி, ஓமம் இது எல்லாத்தையும் ஒண்ணா போட்டு கொதிக்க வைங்க. இந்த ஒன்றரை டம்ளர் தண்ணி அரை டம்ளரா வர்ற வரைக்கும் நல்லா வத்தட்டும். வத்தின பிறகு வடிகட்டி தேவைப்பட்டா தேன் கலந்துக்குங்க, இல்லைன்னா தேன் தேவையில்லை. இது ரெண்டு தடவை நீங்க குடிச்சீங்கனாலே இந்த மூச்சு திணறல் பிரச்சனையிலேருந்து நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். இந்த ஆஸ்மா தொந்தரவு இருக்கவே இருக்காது. அதே மாதிரி எப்பவும் சோர்ந்தே இருப்பீங்களா, அந்த சோர்வு நீங்கும். நெஞ்சு சளி பிரச்சனையிலேருந்து விடுபட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கஷாயத்தை குடிச்சு பாருங்க. அப்புறம் நீங்க சொல்லுவீங்க எந்த அளவுக்கு உங்க உடம்பு ஒரு புத்துணர்ச்சியா ஆரோக்கியமா இருக்குங்கிறது. ஏன்னா அதுல உள்ள anti inflammatory, anti oxidant, anti viral இது எல்லாமே நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தருது.